Back to Arun vlogs. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஆறு மாசமா வந்து வீடியோ போடுறதே கிடையாது. அதுக்கு என்னென்னலாம் நம்ம போட்டு செய்யறாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த சைடு பாத்தீங்கன்னா ஆர்ஐபின்னு ஒருத்தவன் ஸ்டோரி போறான், இந்த சைடு பாத்தீங்கன்னா ஹெச்ஐவின்னு ஒருத்தவன் ஸ்டோரி போறான். நான் என்னத்தை தாங்க பண்றது?
ஒருவேளை இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ? இருக்குமோ?
இதுக்கு ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கு, ரஜினி சொன்ன பழமொழி, யானை வந்து விழுந்தா ஏந்திரிக்கிறது லேட் ஆகும், நான் வந்து குதிரை சக்குன்னு எந்திரிச்சு அப்படி ஓடி.
பைத்தியக்காரன் ரெக்கவரி வந்து ரொம்ப நேரம் ஆச்சுடா, வந்து தொலைடா.
டைம் ஆயிடுச்சா? சரி வாங்க போலாம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் ஏன் இவ்வளவு டிப்டாப்பா கிளம்பிருக்கீங்கன்னு நீங்க யோசிப்பீங்க.
காவா ஓரத்துல கஞ்சா அடிக்கிற மாதிரியே இருக்கிற காலத்து கீழே.
நான் வந்து பாத்தீங்கன்னா ரெக்கவரி வேன்ல வண்டி ஏத்தணும் ஒரு மணி நேரமா வெயிட் பண்ணேன். இந்த நாய் என்னன்னா வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்காரு, வண்டியா இருக்குடா.
ஏ அப்புறம் போறத வந்து உங்கள்ட்ட காட்டணும் இல்லைங்க, வாங்க பாக்கலாம்.
என்னத்த காட்டுன?
என்னத்த காட்டணும்? இல்ல ஏ என்ன இல்ல இது டபுள் மீனிங்ல பேசுற.
பொய் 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 பொய்.
வாடா வென்று. ஒருத்தவனா தூங்கிட்டு போன் அடிச்சா எடுக்கவே மாட்டேங்கிறான். ஆனா போனு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு என்ன விட்டுட்டு போயிட்டீங்க, என்ன எங்க போனாலும் கூப்பிட மாட்டேங்கிறீங்க, நான் உங்களுக்கு என்ன அவ்வளவு வேடப்பட்டாதான் ஆயிட்டேனா அப்படிம்பா ஒருத்தவன்.
அது இவன் தாங்க காரணம், அதுக்கு இவன் தான் காரணம்.
நீங்க பாருங்க, அடிச்ச சரக்கு தெரியாம நாய் வாடா எந்திரா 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 வாடா, வண்டியா இருக்குடா உனக்கு இதான்டா பனிஷ்மெண்ட், வண்டியா இருக்கு வா ஏறு வா ஏறு வா, பேடா கேடு பேடா கேடு பேடா கேடு, டைம் ஆயிடுச்சு. ரெக்கவரி வேன்கார் வேற வந்து போன் அடிச்சு வாழு வாழுன்னு திட்டுறாரு.
வாழு வாழுன்னு அது தலை டைலாக்ல,
ப்ரோ மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ.
ஐயோ டேய், உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னத்தடா நான் சாதிச்சு கிழிக்க போறேன், வாடா.
வாழு வாழுன்றது தலை டைலாக் தானே
ஆம் ஆமா, உனக்கு ஹெச்ஐவினாலே எப்படி வந்த?
நடந்து.
அவங்களெல்லாம் கூட வச்சிருக்கான் பாரு, நீ செருப்புலேயே அடிக்கணும்டா. மாப்பிள ஆரம்பிக்கலாமா?
ம் ஆரம்பிக்கலாம். நகரு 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 நகரு, அண்ணா வராரு.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
ஏய் வாயமுறா, ரோட்ல போறவங்க பாக்குறாங்கடா. ஆமா மேட்ரு. இப்போ வந்து நம்ம எங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சென்னை கவாசகி ஷோரூம் தான் போறோம். உங்க எல்லாத்துக்குமே தெரியும் நம்மளோட ZX nine tank வந்து பாத்தீங்கன்னா டென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டேங்கை மாத்துறதுக்காண்டி தான் இந்த வண்டியை வந்து நம்ம ஷோரூமுக்கு கொண்டு போறோம். நம்ம திருச்சியிலேருந்து போகும்போதே ரெக்கவரி வேன்ல கொண்டு போயிட்டு நம்ம டேங்கெல்லாம் மாற்றி முடிச்சுட்டு திருப்பி அங்கேருந்து நம்ம ஜெட்னினுடைய ரெக்கவரி வேன்லேயே இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துடலாம்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
வாங்க நம்ம போயிட்டு ரெக்கவரி வேன்ல ஏற்ற ஆரம்பிக்கலாம். ஏழு மணிக்கு கிளம்பலான்னு பிளான் பண்ணது. எல்லாருமே உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய் தயவு செய்து வாங்கடா, ஏன்டா இப்படி பண்றீங்க, வாங்கடா போலாம்டா, போய் வண்டி ஏத்தலாம்டா.
One hour later.
அண்ணா ஏத்தலாமா? ஏ அருண் வாடா அருண் தூக்குடா. ஏய் அவன் ஃபன் பண்ணிட்டு இருக்கான்டா அவன் என்னைய வச்சு நாய.
ஒரே நிமிஷம் ஆயிரா.
அரே
வண்டியை தூக்கு.
தள்ளு தள்ளு தள்ளு.
ஓகேவா?
இன்னும் கொஞ்சம். ஆ
ரியரை பிடிச்சுங்க, ரியரை பிடிச்சுங்க.
ஆ ஓகேண்ணே.
ரெண்டு பிடிச்சா பின்னாடி தான் வரும்.
ஏண்டா நாயே, வண்டியை பின்னாடி தூக்குறானா வந்து என்ன
நான் தூக்கம் சரி, அப்படியே உன்னோட சேர்த்து அப்படியே தூக்கி.
ஏய், நீ உண்மையாலே பைத்தியமால பைத்தியம் மாதிரி நடிக்கிறியாடா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஏ ப்ரோ, வாட்ஸ் அப் ப்ரோ? ஏ வாடா இங்க.
மச்சான் பாத்து ரொம்ப நாள்
பாருங்க, ஜானி சின்ஸ் மாதிரியே இருக்கான். தொப்பிய கழட்டு மாப்ள. கழட்டா தொப்பிய. ஏய், ஷூக்கு ஷூ மேட்சா இருக்கும்டா. தொப்பிய குடுறா. ஷூவும் பூமா, தொப்பியும் பூமா. குடுத்தினா போட்டுப்பேன். வருமானம் இல்ல வாங்குறதுக்கு.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
சொல்லுவாடா சர்க்கஸ் காட்டுறோன்னு. நம்ம ஏரியா கொட்டப்பட்டுல ஜானி சின்ஸ் ஒருத்தர் இருப்பார்ல, அவரோட தம்பி தான் அவரு.
உங்களை பேசினாலே சிரிப்பு வருது.
நான் பொத்தி பொத்தி வளர்த்த புள்ளனே.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகல, அதுதான் வெக்க விட்டு போகல.
ஃபைனலி வந்து பாத்தீங்கன்னா வண்டி ஏற்றி முடிச்சாச்சு. சரி வாங்க, நம்ம அப்படியே ஷோரூம் நோக்கி போக ஆரம்பிக்கலாம். இந்த நேரத்துக்கு பிறகு அண்ணன் ஒரு வழியா போராடி எடுத்துட்டு வந்துட்டாரு.
என்னண்ணே இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு?
அந்த பழைய ஷோரூம்
ஆ ஆ.
பழைய ஷோரூமா? எங்களுக்கே தெரியாம எங்க ஷோரூம்?
இன்னொரு ஷோரூம் இருக்கு அப்படின்னாங்க.
ஆ.
அதனால நான் அங்க போயிட்டேன். நான் ரெண்டே முக்கால்கெல்லாம் உள்ள வந்துட்டேன்.
சரிண்ணே சரி.
எல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஏ என்னண்ணே எதுவும் தரமாத?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இல்லையா? வாங்கி தர மாட்டேன். அடிச்சிட்டு போவோம்னு பார்த்தா. ஆ, நீங்க எதுவும் வச்சிருந்தீங்கன்னா
பார்த்தாலும் குடி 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 எப்படி இருக்கான்?
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
போட்டா தானே வேலையாகும்.
அவருக்கே என்ன சரக்கு போடாம கையெல்லாம் ஆடுதுடா பாவுண்டா.
வாங்கண்ணே இறக்கி விட்டு போவோண்ணே. இப்ப நம்ம எல்லாம் ஒரு டீமா போறோம்.
டீமா போறீங்க? எங்க போறீங்க?
நான் பேச போறோம்.
குடிகார புறம்போக்கு.
ஏ எதுவும் இருக்கா? வெட்ட வெட்ட இருக்கான்னு சொல்லையா?
இப்ப அவர்கிட்ட கண்டிப்பா சரக்கு.
வாய் அப்படியா? வாங்கி தர மாட்டாங்க. என்ன எவ்வளவுதான் கேக்குறது, வாங்கி தர மாட்டாங்க.
என்னண்ணே கேக்குறேன்?
நான் இது சாப்பாடு கடை கேக்குறேன்டா நானு.
அண்ணன் போய் பேச மாட்டாரு.
சாப்பாடு கடை தான்.
கேட்டியா?
அவருக்கு தெரியாதா?
ஆ?
குழந்தைங்க அடிக்கிற பீர்.
குழந்தைங்க அடிக்கிறது ஏன்டா அப்படி பண்ற?
இல்ல குழந்தை
குடிச்சு குடிச்சு நாசமா போவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்க அப்பா அண்ணே, இவங்க அப்பா முனியாண்டி இவனை பெத்ததுக்கு என்னண்ணே பண்ணலாம்?
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி.
ஏய், அவன் கிடக்குறானே, நம்ம போறோம்.
ஆளு நான் தான் கிடைச்சனா போட்டாங்க.
வாங்கி கொடுங்கண்ணே, போலாமா? ஆ போறோம், நம்ம கிளம்புறோம் எல்லாம். இப்பதான் டிப்ரெஷன் டிப்ரெஷன் அப்பதான் குறையும்.
ஏன் நீங்களும் போலாம் நீங்க அவன்கிட்ட போய்.
பாசமா கேக்குறப்பா.
ஏ பாசமா திருச்சி போய் என்ன வேணா பண்ணிக்கலானே.
சரி சரி.
நைட்ல போகணுனே.
ஆ தெரியும்.
எப்பா பார்த்தாலும் சரக்கு சரக்கு சரக்கு. எனக்கு வருத்தோனே. அம்மா வருத்தம், உண்மையாலே வருத்தோனே. அது இவன் கூட போய் நீங்க சேர்ந்தீங்க பாத்தீங்களா? நீ இவன் கூட கூட சேருங்க, இவன் கூட போய் சேர்ந்துருங்க. இதை நான் இது நான்
பாருங்கண்ணே, என்னண்ணே
கூட ஒரு ஆள் வேணா வாங்க.
அப்பயும் நீங்க கூட ஒரு ஆள் வாங்க, சரக்கு அடிக்கிறாங்க சொல்லுங்க.
இல்ல சரக்கு அடிக்காதான் ஆள் வாங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இவன் என் கூட வந்து எல்லாமே சரக்கு அடிப்பாங்க. நான் இல்லாதப்ப கண்டிப்பா கோட்டர் வாங்கி கொடுங்க, இல்ல ஆஃப் வாங்கி கொடுங்க, கெஞ்சி கேட்பான் ஒரு பீராவது வாங்கி கொடுங்கன்னு. தயவு செய்து நீங்க அவனுக்கு நீங்க எதுவுமே வாங்கி கொடுத்துறாதீங்க. எனக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. ஆஹ் அவ்வளவுதான். போடா மொதல் நீ போடா உள்ள போடா.
கடையை மட்டும் சொல்லுங்க.
பாத்தீங்களா நம்ம
ரெண்டு பேரும் போட்டுக்கோங்க, போட்டு சாப்பிட்டுக்கோங்க.
பாத்தீங்களா? இங்க நான் நிக்கிறேன், என்னை தண்ணி நீங்க அவனுக்கு கொய்யா பழம் கொடுக்குறீங்க.
நீங்க அதை போட்டு சாப்பிடுவோம்.
சரக்கு கேட்டாப்புல கொய்யா பழம் வாங்கினா.
கடை கடை எங்க இருக்கு? கடை மட்டும் சொல்லுவாங்க.
அடுத்து இவன் போங்கடா வண்டி எடுக்க வந்தா சரக்கு கடை எங்க இருக்குன்னு கேட்டுட்டு இருக்காங்க. பாத்தீங்களா? இவங்களை வச்சுதான் நான் காலம் தரணும் சொன்னேன். எப்ப பார்த்தாலும் கூடி நம்ம டிரைவர்னு கூட விட மாட்டேங்கிறானுங்க. அண்ணே சாப்பிட்டீங்களா? சரிண்ணே சந்தோஷம். வெயிட் பண்ணுங்க, ஒரு அப்பா ஒரு அரை மணி கால் மணி நேரம் தான் ஏத்திடலாம், அவ்வளவுதான். நம்ம டென்னார் வந்து பாத்தீங்கன்னா உள்ள கொண்டு போயிட்டாங்க. ஆனா நான் என்ன கேட்டேன்னா அவங்க மாற்றுறதெல்லாம் வந்துட்டு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். பட் ஆனா எடுக்க முடியாதுட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னா உள்ளர வந்து வீடியோஸ் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹெட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ட்ரு ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டிக்கரை ஒட்டியிருக்காங்க. அவங்க ரூல்ஸை மீறி நம்ம வந்து பாத்தீங்கன்னா போய் வீடியோ எடுக்க முடியாது. சரி நீங்க போய் வண்டியை மாட்டி வெளியே கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அருணே நீ வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் வா.
ம் என்ன
நீ அவருக்கு சலிச்சவன் கிடையாது, அவர் உனக்கு சலிச்சவன் கிடையாது. ரெண்டு பேருமே பாசமா வந்து கொய்யா பழம் கொடுக்குறாரு. சரக்கு கேட்டாருங்க, வாங்கி கொடுக்க முடியல, கொய்யா பழம் தான் இருக்கு, கொய்யா பழம் கொடுக்குறாரு. எங்க போனாலும் சரக்கு அடிக்கிறதுக்கு ஆள் கிடைக்காது.
எங்க போனாலுமே எங்க டீம் வந்து ஃபார்ம்ல இருக்கும்.
கேஸுக்காரங்களே நாங்கள் தான்டா, கேஸுக்கு பயப்படாதவங்களே நாங்கள் தான்டா.
ஆமா.
போடா போடா போடா.
என்ன மாப்பிள்ள?
தேசிங் ராஜா மாதிரி உட்கார்ந்துருக்க.
இல்ல இல்ல, ஏய் வண்டி வண்டி இது வேண்டாம். ஏய் ஏய் உடைச்சிருண்டா, இது இது உடைச்சிருண்டா.
உடஞ்ச பழம்லாம் வாங்கி கொடுத்துருக்க.
இல்ல இல்ல, ஏய் தலை சுத்து தலை சுத்து சுத்துடா.
தலை சுத்துதா? உட்காருவியா? அப்படி உட்காருவியா?
இல்ல இல்ல உட்காரல உட்காரல. ஏய் வண்டிடா.
வேணாம், இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல.
ஏய் வேணாம்டா வேணாம்டா. ஏய் தலை சுத்து தலை சுத்து சுத்து சுத்து.
சுத்துதா? தலை சுத்துதா? தலை சுத்துதா? சுத்துறதுக்காண்டி தான் ஓடு.
அவன் எப்படி உட்காந்து ரசின்னு பாருங்க, ஒரு அப்பாவி பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான்.
ஆண்டவன் சொல்றான், இந்த அருண் முடிக்கிறான். இல்ல இல்ல
முடிச்சிருவான் அப்படியே தூக்கி விட்டு.
One hour later.
Finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம zx ten ஆருக்கு புது டேங்க் வந்து மாட்டி முடிச்சாச்சு. நீங்க வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ பளபளன்னு இருக்குன்னு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பழைய டேங்க்ல வந்து ஒரு டென்ட் இருந்துச்சு. ஸோ அந்த டென்ட்டுக்காண்டி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த புது டேங்க் மா மாற்றிருக்கோம். எக்ஸாக்டாக அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட். அந்த வந்து பார்த்தீங்கன்னா லேபர் சார்ஜ் அது இதுன்னு சேர்த்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துச்சு. நம்ம பழைய டேங்க் பாருங்க, இந்த அட்டைப்பெட்டியில தான் இருக்கு. இந்த டேங்கை வந்து நான் போயிட்டு அப்படியே ரூம்ல மாட்டி வச்சிடலாம்னு ஒரு பிளான்ல இருக்கேன். அப்படி இல்லைன்னா ரெடி பண்ணிட்டு சேல் பண்ணிடலாம் அப்படிங்கிற ரெண்டுத்துல ஏதாவது ஒரு பிளானு. அந்த இந்த டேங்க் பேட் இருக்கு பாத்தீங்களா, இந்த இடத்துல ஒட்டி இருப்போம்ல நம்ம பழைய இதுல, பழைய டேங்க்ல, இது வந்து எட்டாயிரம் ரூபாயா. எனக்கு நீங்க அதை பிரிச்சு தாங்க, நான் அதையே புது டேங்க்ல ஒட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு வாங்கி வச்சாச்சு. ஸோ டோட்டலி கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் ரூபாய் காலி ஆயிடுச்சு மாப்பிள்ள.
எண்பதாயிரம் ரூபாயா?
ஆமா,
எண்பதாயிரம் ரூபாய் என்கிட்டலாம் இருந்துச்சுன்னா தாய்லாந்து, பேங்காக் அப்படியே ஜாலியா பீச்சை சுத்தி பார்த்துட்டு அப்படியே வந்துடலாம்.
உனக்கு காசு கையில இருந்தா எங்க போலாம், எப்படி போய் குடிக்கலாம், விதவிதமா குடிக்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் உன் மண்டையில தோணும். வேற எதுவுமே தோண, எப்படி உருப்படலாம், இங்க போனா என்ன சம்பாதிக்கலாம், அது உனக்கு தோணவே தோணாது.
ஏய் அதுதான்டா ஜாலி,
எப்ப பார்த்தாலும் மண்டையில இருபத்தி நாலு மணி நேரம் குடி குடி குடின்னு தான் தோணுமா.
அதுதான் ஜாலியே.
அதான் ஜாலியே.
அழகா ஜாலியா சு- சுத்தி பார்த்தோமா, ஊருக்குள்ளே எதுக்கு குப்பை கொட்டிக்கிட்டே இருக்கிறன்ற.
டோட்டல் பில்ல அண்ணனுக்கு நம்ம ஒரு நாமத்தை போட்டாப்புல. தீபன் அண்ணன், அண்ணனை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அண்ணன் ஒரு வணக்கம் வைங்க. அவர் தான் நம்ம அண்ணன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பில்லு. இப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ரெண்டு வண்டியுமே, அதாவது டென் ஆரையும் சரி நம்மளோட செட் நைனும் சரி, டோவிங் வேன்ல ஏற்றி விட்டு நம்ம பாட்டுக்கு அப்படியே திருப்பி திருச்சி நோக்கி கிளம்ப வேண்டியதான். இந்த பையன் நாங்க வந்த ஒரு மூணு மணில இருந்து எங்க கூட இருக்காங்க. உங்க பேர் என்ன? கோகுலா. வீடு வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனுக்கு பின்னாடி தானா. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு மணில இருந்து ஒரு ஆறரை மணி ஆச்சு. இப்போ ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸா வந்து பாத்தீங்கன்னா எங்க கூடயே இருக்கான் அந்த பையன். ஓகே, பார்த்து சேஃபா வீட்டுக்கு போங்க. ஓகேவா? ஓகே, அவ்வளோதானே? ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க. Okay, bye. So next வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆட்டோக்கார அண்ணனை போய் தேடுவோம், எங்க வண்டியை வச்சுட்டு நிக்கிறாருன்னு. போய் வண்டியை ஏத்துவோமா? வா போவோம்.
ஏத்துவாங்க.
அங்க போய் நீ அவர்கிட்ட ஏதாவது கேட்டா உன்னை வெளுத்துருவ.
ஏய் சுத்தலே, வந்துக்கிட்டு பெரிய இடம், ரீசெண்டாக நடந்துக்க.
நே நே நே
ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
நே, நீங்க வர மாதிரி தரல, என்ன போகுமா? லைட்டா போட்டு வருவோம். இவங்க வர மாதிரி தரல. ஆ லைட்டா போட்டு வந்துருவோம்.
ஆ? அதான் குளிருது இல்ல, குளிருக்கு கட்டிங் ஒன்று போட்டோம்னு வச்சுக்கோங்க, வேற லெவல்ல இருக்கும்.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, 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 வேணாம்டா.
போமா என்னன்னு சொல்றான் அவன்? ஒண்ணும் இல்லையா? என்ன சொல்லிட்டு இருந்தான் அவன்? போமான்னு தான் கேட்டேன், வேற எதுவும் கேட்கல. ஆனா ஏதோ சரக்கு கட்டிங் கிட்டிங் எனக்கு சவுண்ட் கேட்டுச்சு. நான் இங்கே தான் நின்று பேசிக்கிட்டு இருந்தேன்.
சரி வா, அண்ணனுக்கு குளிருதா, சீக்கிரம் போவோம்.
அண்ணன் வேற குளிர் தான். சரி வாங்க போவோம்.
ப்ரோ நீங்களா?
ப்ரோ நீங்களா எப்படி இருக்கீங்க? இப்படிதான் ஃபன் பண்ற ரோட்ல. நீங்களா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ.
எப்ப உங்களை போன வாரம் பார்த்தது?
என்ன எப்ப ப்ரோ நீ பார்த்த?
நம்ம தானே ப்ரோ அங்க பார்த்தோம்.
எங்க ப்ரோ?
அங்க கலையரங்கம் வந்திருந்தீங்களே.
புரியல.
கலையரங்கம் வந்திருந்தீங்கன்னா நம்ம பார்த்தோம்ல. ஆனா நம்ம ரெண்டு பேரும் நாண்டம் மறந்துட்டீங்க பாத்தீங்க. இதுதான் நம்ம பழக்க வழக்கமா?
என்ன ப்ரோ?
நீங்க தான் ப்ரோ சொல்லணும். ப்ரோ நீங்க மறந்துட்டீங்க.
நான் மறக்கல ப்ரோ, நான் இப்பதான் வரல ப்ரோ.
எனக்கு உண்மையா மனசு கஷ்டமா இருக்கு. எனக்கு உண்மையா மனசு கஷ்டமா இருக்கு. நம்ம பார்த்தோம், பேசணும், ஒரு டீ குடிச்சோம், மிளகா பஜ்ஜி சாப்பிட்டோமே.
மிளகா பஜ்ஜி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அதுதான் மிளகா பஜ்ஜி சாப்பிடலாம் நான் சொன்னேன். நீங்க பிடிக்காது, எனக்கு முட்டை போண்டாதான் வேணும், முட்டை போண்டா வாங்கி சாப்பிட்டீங்க. ஞாபகம் இருக்கா? இருக்கா இல்லையா?
இல்ல ப்ரோ.
மறந்து
பெப்பர் போட்டீங்களே.
எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
முட்டை போட்டாலும் பெப்பர் போட்டா நல்லா இருக்குவா?
எனக்கு உண்மையிலே மனசு கஷ்டமா இருக்கு.
பன் பண்ணி இப்ப யூடியூப்ல போட போறீங்க.
சரி சரி ப்ரோ, பாத்து
போட்டோ எடுத்துக்கலாம்
ப்ரோ. உங்க கூட நான் எடுத்துக்கணும்னு நான் போன வாரம் சொன்னேன், முடியாதுன்னு. நீங்க
நான் எங்க ப்ரோ சொன்னேன்?
இருந்தாலும் மனசு கஷ்டம்.
எடுக்கலாமா வேணாமா?
சொல்லுங்க. நீங்க நீங்க கேட்டு நான் இல்லைன்னு சொல்லியிருக்கேனா?
இல்லன்னு இப்ப வரைக்கும் சொன்னதில்லை.
ஆனா போன வாரம் நம்ம கலையரங்கத்துல விளாண்டோங்கிறத மறந்துட்டீங்க பாத்தீங்களா?
கயிறு கட்டி விளையாண்டுமா?
கலையரங்கத்துல விளாண்டோம், கிரிக்கெட் விளாண்டோம்
என்ன ப்ரோ விளையாண்டோம்? கிரிக்கெட்டா? நான் எப்போ ப்ரோ கிரிக்கெட்லாம் விளையாண்டேன்?
போன வாரம் ப்ரோ மதியானம்.
நான் கிரிக்கெட்டே விளையாட மாட்டேன் ப்ரோ.
போன வாரம் மதியானம் மூன்றரை மணிக்கு நீங்க, நானு, புருஷோத்து, விக்கி, அருண், ஸ்ரீகாந்த் எல்லாம் விளாண்டோமே, ஞாபகம் இல்லையா?
சோ அதெல்லாம் எனக்கு யாருன்னே தெரியாதே ப்ரோ.
மறந்துட்டீங்க ப்ரோ, போங்க ப்ரோ. இருந்தாலும் எனக்கு அழுகு வருது. சரி bro, பரவாயில்ல, போட்டோ எடுத்துட்டீங்க.
கையெழுத்து பாத்தியா?
ஐயோ கேமராவை பார்த்துட்டேன். உங்க பேர் என்ன?
ராகுல் ப்ரோ. ஓ இப்போ போன வாரம் பார்க்கும்போது ஏன் பேரு கேட்கல?
ஓகே ஓகே ஓகே. என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
நான் போறது இல்லை ப்ரோ.
ஏன் ஏன்
டென்த்தோட நிறுத்த ப்ரோ. ஹோட்டல் மேனேஜ்
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் போக போறீங்களா? சந்தோஷம், நல்ல விஷயம். ஆனா கம்ப்ளீட் பண்ணுங்க, கம்ப்ளீட் பண்ணாம
கம்ப்ளீட் பண்ணி ஃபோர் இயர்ஸ்.
இப்போ எங்க போயிட்டு வரீங்க?
இப்போ மம்மிக்கு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன், வந்திருக்கு, கொண்டு போய் கொடுக்கணும்.
ஓகே சூப்பர் சூப்பர். சரி, இந்த வீடியோ எடுத்துட்டா போடலாமா வேணாமா?
போடுங்க.
ஓகே, ஜஸ்ட் ஃபார் ஃபன் தான்.
ஓகே.
நீங்க தெரியவே இல்லையடா ப்ரோ. எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்க.
Hi hi bro.
Hi ப்ரோல எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓ, அவங்களுக்கா? ஹாய்.
ஹாய் மக்களே. நிறைய பேர் பாப்பாங்களா என்னன்னு தெரியல. ஏய் ஓரமா வாடா, வீடியோ எடுக்கிறேன்னு செத்துறாதடா ஏன்டா.
ஏய் யாரா
சரி சரி ப்ரோ, பாருங்க, உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷம்.
Okay, thank you bro.
இருந்தாலும் நம்ம முட்டை போட்டா மிளகா பஜ்ஜி சாப்பிட்டதெல்லாம் மறந்துட்டீங்க.
Okay bro, பரவாயில்ல ப்ரோ.
சரி பரவாயில்ல, வாங்க ஒரு அக்கா போடுங்க, பார்த்து போங்க. ஆ Okay bye.
Okay.
Finally guys வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வண்டியை வந்து டோயிங் வேனில் ஏற்றி விட்டுட்டு கிளப்பி விட்டாச்சு டோயிங் வேனை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஷோரூமில் தான் இருக்கோம். ஷோரூம்ல இருந்து நம்ம திருப்பியும் வந்து திருச்சி நோக்கி நம்ம கிளம்ப போகிறோம். என்ன மாப்பிள்ள போன மாதிரி படுத்து கிடக்க?
வணக்கம். அவ்வளவுதான் ஃபுல்லா
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில இருந்து சாப்பிடவே இல்லைங்க. நாங்கள் ஒரு கடையில் போயிட்டு டீ குடிக்கலாம் நிப்பாட்டோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மசால் பூரின்னு ஒன்று வித்துச்சு. அப்பயே இந்த குண்டு பய சொன்னான், வாங்காதனே வாங்காத என் பேச்சை கேளுன்னா.
அப்பயே நான் சொன்னேன் தின்னாதீங்க தின்னாதீங்க.
அதையும் மீறி அந்த நான் மசால் பூரியை வாங்கி சாப்பிட்டுட்டு ஏன்டா வாங்கணும்னு ஆயிடுச்சு. சுத்தமாக நல்லாவே இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோதான் கிளம்பியாச்சு. போகிற வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். ஸோ இதோட இந்த vlog வந்து எண்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ உங்களை வந்து சந்திக்கிறேன். அது நம்மளோட சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மட்டன் குஸ்காவா?
கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. தயவு செய்து ஆள் போட்டுக்கோங்க. அப்போ நம்ம கண்டிப்பாக போஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வரும்.
மஷ்ரூம்
Tata, bye bye.